கிலோ அளவுள்ள அந்த பலாப்பழத்தை முழுமையாக கட் பண்ணி உள்ளே இருக்க சொலைகளை மட்டும் நாம் வந்து கவுண்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 45, 55, 60, 70 கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 85 சொலைகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. உள்ள பாலோடு இருக்குமா? எல்லா கேள்விகளுடைய நம்ம காமிச்சோம். எந்தளவுக்கு வந்து பால் கம்மியாக இருக்கும், எந்தளவுக்கு வந்து சுளைகள் வந்து திக்னஸாக இருக்கும், எந்தளவுக்கு மொந்தையாக இருக்கும், எந்தளவுக்கு தித்திப்பாக வந்து டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்துட்டு வியட்நாம் எல்லோவானது எந்தளவுக்கு வந்து கலர் கொடுக்கும். இது அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். என்னங்க பலா பிஞ்சா காமிச்சிங்க, அப்புறம் இப்படி தான் பழம் இருக்கும்னீங்க, ஒரு 5லேருந்து 6 கிலோ தான் வரும்னீங்க, கடைசி வரைக்கும் உள்ளே இருக்க பலாச்சொலையை காட்டவே இல்லையா அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. வாங்க, இன்னைக்கு இந்தா இங்கே இருக்க இந்த வியட்நாம் பலாவை நாம் அறுத்து எப்படி இருக்குது அப்படின்னு நாம் வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். வாங்க. இது வருமா வராதா? தமிழ்நாட்டு கிளைமேட்டிகளுக்கு வருமா? வியட்நாம் பலான்னு ஒன்று கேரளாவில் தானே வரும். இந்த பழமெல்லாம் இருக்குமா? இது இந்த பழம் இருந்தால் சொலை இருக்குமா? நீங்கள் சொல்லுங்கள், சாப்பிட்ருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
சார், இதில் மேக்ஸிமம் குளுக்கோஸ் கண்டென்ட் நிறைய இருக்குது. இந்த குளுக்கோஸ் கண்டென்ட் காட்டி அந்த ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
மற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தாலே கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருந்தாலும் சாப்பிட்டாலும் நல்ல ஒரு இந்த பலா டேஸ்ட்டுக்கு மேலேயும் நல்லா இருக்குது. குளுக்கோஸ் கண்டென்ட் நல்லா இருக்குது.
இல்லை சார், இந்த மொத்த பழமே 100 ரூபானே வைங்களேன். ஒரு செடிக்கு 10 காய் ஐயா வருஷத்துக்கு
வருஷத்துக்கா சார்? ஏகப்பட்டது.
10 காய் போதும், 1000 ரூபா. இதை ஒரு ஏக்கரா சாகுபடி பண்ணுங்க சார், 400 செடி. இதில் என்ன பெருசாக பூச்சி நோய் வந்துடும் பலாவில்?
இது நாங்கள் முன்னாடியே கட் பண்ணிட்டோம். இப்போ நாளை கட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு. ஆனால் எடுத்து சாப்பிடுங்க.
நம்ம சொல்லியிருந்தோம் வியட்நாம் சூப்பர் ஏர்லியில் பலாவில் ரெட் பலா இருக்குது, எல்லோ இருக்குது. நடவு பண்ணி 12 மாதங்களில் வந்து பிஞ்சு அரைக்கிறோம். செடி வந்துட்டு நாம் கொடுக்கறது வந்து கிராஃப்டிங் செடி இல்லை, பட்டிங் செடி. அப்போ ஒரு அடி உயர செடியானது 4 அடி உயரம் வரும்போதே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பக்க கிளைகளை பிறப்பிக்கும். அதிகப்படியான பக்க கிளைகளை பிறப்பிக்கிற மூலியமாக அதிகப்படியான மகசூலை அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த நாம் இந்த காமிச்ச இந்த பலாப்பழத்தை நாம் இப்போ வந்து எப்படி வந்து கட் பண்ணி உள்ளே வந்து சுளைகள் வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு பழத்தினுடைய அந்த உள்ள இருக்க சுளையினுடைய எடை அப்படின்னா கிட்டத்தட்ட 50 கிராம் வந்து ஆவரேஜாக வந்து எடை விழுகுது. ஒரு பலாப்பழத்தை முழுமையாக ஒரு 5.5 கிலோவிலேருந்து 5.75 கிலோ தான் இருந்திருக்கு மொத்தத்துக்கு. 6 கிலோன்னு வச்சுங்களேன். 6 கிலோ அளவுள்ள அந்த பலாப்பழத்தை முழுமையாக கட் பண்ணி உள்ளே இருக்க சுளைகளை மட்டும் நாம் வந்து கவுண்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 45, 55, 60, 70 கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 85 சுளைகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. அப்போது அதில் உள்ள இருக்கிற விதையினுடைய அளவை பார்த்துருப்பீங்க. அந்த வந்து பலாக்காயை வந்து நான் அந்த காயை மட்டும் இல்லாமல் பலா விதை குழம்பு வந்துட்டு வைப்பாங்க. அந்த பழத்தை 2 கிலோ பிஞ்சாக அறுத்து வந்து நாம் வந்து கறிக்காயை வந்து பயன்படுத்தலாம். அதை 5 கிலோ பழமாக விட்டு நாம் வந்து சந்தைக்கு வந்து கொடுக்கலாம். ஆவரேஜாக நம்ம செடி ஒரு செடிக்கு வந்துட்டு ஆவரேஜாக வந்து 10 கிலோ வரட்டுமே. அப்போ ஒரு பலாப்பழம் எப்போ இருக்கும்? உள்ள சொலை சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? உள்ள பாலோட இருக்குமா? எல்லா கேள்விகளுடைய நம்ம காமிச்சோம்.
எந்த அளவுக்கு வந்து பால் கம்மியாக இருக்கும், எந்த அளவுக்கு வந்து சுளைகள் வந்து திக்னஸாக இருக்கும், எந்த அளவுக்கு மொந்தையாக இருக்கும், எந்த அளவுக்கு தித்திப்பாக வந்து டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்துட்டு வியட்நாம் எல்லோவானது எந்த அளவுக்கு வந்து கலர் கொடுக்கும். இதே இன்னும் 2 நாள் கழிச்சு அறுத்துருந்தோம்னா இன்னும் நல்லா வந்து கலர் கொடுத்துருந்துருக்கும். இதை விட வியட்நாம் சூப்பர் ஏர்லி ரெட் இருக்குது வந்தீங்களா, அது இதை விட இன்னும் வந்து தித்திப்பாக இருக்கும். அப்போது நடவு பண்ணி 12 மாதத்துக்கு மேலே பிஞ்சு இறக்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துலேருந்து அறுவடை தொடங்கக்கூடிய இந்த சந்தை பயிரான இந்த வியட்நாம் பலா ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக வந்து 20 பிஞ்சுகள் வரைக்கும் இறங்கும். 10 பழங்கள் வந்து நாம் வந்து அதிகபட்சம் 50 பிஞ்சுகள் வரைக்கும் இறங்கும். அது ரெண்டாவது பட்சம். அறுவடைக்கு நமக்கு 20 கிடைக்கும். இல்லை அதுக்கும் கம்மியாக தான் வந்து நம்ம போட்டுக்கிறோம்னா அப்படின்னா கூட 10 பழங்கள் தான் கிடைக்குது. இப்போ நம்ம அரிசி சாப்பிட்ட மாதிரி 10 பழங்கள். ஒரு பழம் சந்தையில் 100 ரூபாய்க்கு போனால் கூட இன்னைக்கு ஒரு மரத்தினுடைய சந்தைங்கிறது 1000 ரூபாய். அப்போது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் வந்து எளிமையாக வந்து வருமானம் தரக்கூடியது. உங்களுக்கு பால் மரம்ங்கிறனால நீர் தேவையானது குறைவு, பூச்சி நோய் கட்டுப்பாடுங்கிறது குறைவு. அப்போது இந்த அளவுக்கு இருக்கும்போது இதை வந்து கமர்ஷியல் பயிராக 10க்கு 10 இடைவெளியில் வந்து நாம் வந்து கமர்ஷியலாக சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்தலாம். வீட்டு தேவைக்கு ஒரே ஒரு பலாமரம் வந்து இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டு தேவைக்கும் போக பக்கத்து வீட்டு தேவைக்கும் கொடுக்கலாம். ரெண்டாவது, இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து பலானாலே 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். ஒரு பழத்தினுடைய வீட்டு 30 கிலோ தான் இருக்கும், 40 கிலோ இருக்கும். அப்போ கடைசியாக ஒரு யூடியூப் சேனல் பார்த்தா 43 கிலோ பலாவெல்லாம் வந்துருச்சு. அப்போது ஒரு பலா மரத்தை எங்கேருந்து பார்க்கணும்? அங்கே போய் பார்க்கணும். அங்கே இருக்கும் பலா. அது எப்படியா மேலேறி இறக்குறது, அதை யாரை வச்சு இறக்குறது, அதில் பால் அதிகமாக வருமே, அதை யாருப்பா வெட்டி சாப்பிட கிடக்கா, கடைக்கு போனால் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம். இது எல்லாத்துக்குமான சொல்யூஷனாக வந்தது தான் இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா எல்லோ மற்றும் சிகப்பு. அப்போ இதுபோல் வீரிய ரக நாற்றுகள் வேணும் அப்படிங்கிற வேண்டுகிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்து இலவசமாக வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்து, இலவசமாக நம்ம கொடுக்குற நாற்று பட்டு போச்சுன்னா வந்துட்டு 10% ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்து, இலவச ஆலோசனைகள் கொடுத்து, உரம் மேலாண்மை எப்படி, நீர் மேலாண்மை எப்படி, பூச்சிகள் மேலாண்மை எப்படி, நிலம் பண்பாடு எப்படி, நிலத்தினுடைய முழு பயன்பாடு எப்படி கொண்டு வரது, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இலவச ஆலோசனை கொடுக்குது உழவி. உழவியை முற்றுமுழுதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என் அன்பான விவசாய பெருங்குடிகளே. உழவி என்றும் உங்களோட துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.